ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாப்தாதா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரிவைஸ் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரம். இன்றைய அவ்யக்த முரளியில் பாபா எப்படி பிரம்மா பாபா தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையினுடைய எண்ண அலைகளை உலகத்தில் பரப்பினாரோ அதே போன்று பிரம்மா பாபாவிற்கு சமமாக தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் எண்ண அலைகளை உலகில் பரப்ப வேண்டும் என்று பாபா இன்றைய முரளி நமக்கு விளக்கி கூறியிருக்கின்றார். இன்று மிகவும் சக்திவானாகிய பாப்தாதா தன்னுடைய சக்திசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நினைவு நாளாக இருப்பதுடன் சக்திசாலியான நாளாகவும் இருக்கின்றது. இன்றைய தினம் அனைத்து குழந்தைகளுக்கும் சர்வ சக்திகளையும் மனம் விரும்பி கொடுக்கக்கூடிய தினம்தான். ஏன்னா பிரம்மா பாபா அவ்யக்தமான நாள் அது. பிரம்மா பாபா தந்தையிடமிருந்து கிடைத்த அனைத்து சக்திகளையும் குழந்தைகளுக்கு உயில் எழுதி கொடுத்து விட்டார். இந்த மாதிரி ஆன்மீக உயிலை வேறு யாருமே எழுதி கொடுக்க முடியாதென்றார். தந்தை சிவபாபா பிரம்மா பாபாவை ஸ்தூலமாக இவ்வுலகில் பொறுப்பாளராக்கினார். மேலும் பிரம்மா பாபா குழந்தைகளுக்கு பொறுப்பாளர் ஆகுக என்ற வரதானத்தை தந்து உயில் செய்து கொடுத்தார். இந்த உயில் குழந்தைகளுக்கு சகஜமாக சக்திகளினுடைய அனுபவத்தை செய்து கொடு செய்வித்து கொண்டிருக்கின்றது. ஒன்று தன்னுடைய முயற்சி மூலம் சக்திகளினுடைய பிராப்தி, இன்னொன்று பிரபுவினுடைய உயில் மூலம் கொடுப்பினை. இது பிரபுவினுடைய வரதானம் என்றார். ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு முயற்சி செய்து அடையக்கூடிய பிராப்திகள், இன்னொன்று நமக்கு உயில் மூலமாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய பிராப்திகள். ஸோ அந்த மாதிரி பாபா வந்து நமக்கு உயில் மூலமாக இந்த பிராப்திகளை வந்து நமக்கு கொடுக்குறாரு. இது பிரபுவினுடைய வரதானம். இந்த பிரபுவின் வரதானம் நடந்து கொண்டிருக்கிறது. வரதானத்தில் முயற்சி செய்வதற்கான கடின உழைப்பு இருப்பது இல்லைன்றார். அந்த உயிலின் காரணமாக இந்த பிராமண குடும்பம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. குழந்தைகளின் விசேஷத்தின் காரணமாக இந்த வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று இருந்தது. மேலும் அது ஆகி கொண்டிருக்கிறது.
பொறுப்பாளர் ஆகியிருக்கும் மற்றும் ஒத்துழைப்பு கொடுக்கும் இரண்டு விதமான குழந்தைகளில் இரண்டே விசேஷங்கள் மிக நல்லதாக இருந்தது என்றார் பாபா. யார் பொறுப்பாளராக ஆகியிருக்கின்றார்களோ மற்றும் பாபாவினுடைய சேவையில் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்களோ அவர்களிடத்தில் ரெண்டு விசேஷங்கள் இருந்தின்றார். முதல் விசேஷம் என்ன அப்படின்னா, ஸ்தாபனையின் ஆதி ரத்தனமாக இருந்தாலும் சேவையின் ரத்தனமாக இருந்தாலும் சரி, இருவரிடமும் குழுவினுடைய ஒற்றுமை மிக மிக நல்லதாக இருந்தது என்றார். ஸோ முதல் விசேஷம் என்ன? அந்த குழுவில் வந்து ஒற்றுமை என்பது இருந்தது என்றார். யாரிடமும் ஏன் என்ன எப்படி என்ற எண்ணமே இல்லை. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க சொன்னார்கள், அதை ஒருவர் கூறினால் இன்னொருவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த அதிகப்படியான சக்திகளின் உயிலின் விசேஷம் வாயு மண்டலத்தில் இருந்தது. எனவே பொறுப்பாளராக ஆகியிருக்க ஆத்மாக்களுக்கு பாபா பாபா தான் தென்பட்டு கொண்டிருந்தார். தந்தையின் அதிசயமோ இருக்கவே இருக்கிறது, ஆனால் குழந்தைகளினுடைய அதிசயமோ குறைந்தது அல்லன்னு சொல்றார் பாபா. மேலும் அந்த நேரத்தின் குழு நாம் அனைவரும் ஒன்று என்றே ஒற்றுமைதான் இன்று வரை சேவையை வளர்ச்சி அடைய செய்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றார். பொறுப்பாளர் ஆகியிருக்கும் குழந்தைகளின் அஸ்திவாரம் உறுதியாக இருந்தது. எல்லோருடைய வாயிலிருந்தும் உள்ளத்திலிருந்தும் இப்பொழுது செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்றுதான் வெளிவந்தது. ஆனால் இப்பொழுது அவ்யக்த ரூபத்தின் சேவை நடக்க வேண்டும் என்று பாப்தாதா தெரிவித்திருந்தார். சாக்கார பாபா காலத்தில் இவ்வளோ பெரிய ஹால் கட்டினாரா? பாபாவினுடைய மிகச் செல்லமான இரட்டை வெளிநாட்டு குழந்தைகள் வந்திருந்தனரா? விசேஷமாக இரட்டை வெளிநாட்டினருக்கு அவ்யக்த பாலனை மூலமாக ஆன்மீக ஜென்மம் கிடைக்க வேண்டும் என்று இருந்தது. இவ்வளோ அனைத்து குழந்தைகளும் வர வேண்டும் என்று இருந்தது. எனவே பிரம்மா பாபாவிற்கு தன்னுடைய பௌதீக உடலை விட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா பௌதீக சாக்கார உடலில் இருந்து கொண்டு இவ்வளோ சேவை என்பது செய்ய முடியாதல்லவா? ஸோ அதனால் இவ்வளோ செய்ய இவ்வளோ சேவை என்பது செய்ய வேண்டி இருந்தது. அதனால் பாப்தாதா தன்னுடைய பௌதீக உடலையும் விட வேண்டியதாக இருந்தது. இரட்டை வெளிநாட்டினருக்கு நாம் அவ்யக்த பாலனைக்கு பாத்திரமானவர்கள் என்ற போதை என்பது இருக்கின்றார். பிரம்மா பாபாவினுடைய தியாகம் விசேஷமாக நாடகத்தில் அடங்கியிருக்கின்றது. தொடக்கத்திலிருந்து பிரம்மா பாபாவினுடைய தியாகம் மற்றும் குழந்தைகள் உங்களுடைய பாக்கியம் அடங்கியிருக்கின்றார்.
எல்லோரையும் விட தியாகத்தின் நம்பர் ஒன் உதாரணமாக பிரம்மா பாபா ஆனார். அனைத்து பிராப்தி ஆகியிருந்தும் தியாகம் செய்வதைத்தான் தியாகம் என்று சொல்வதென்றார். நேரத்திற்கு தகுந்தாற் போன்று பிரச்சனைகளின் காரணமாக செய்யும் தியாகத்தை சிரேஷ்ட தியாகம் என்று சொல்ல முடியாது. பார்த்தீர்கள் என்றால் தொடக்கத்திலிருந்தே உடல், மனம், பணம், செல்வம், சம்பந்தம் என்ற அனைத்து பிராப்திகள் இருந்த பொழுதிலும் பிரம்மா பாபா தியாகம் செய்தார். உடலையும் தியாகம் செய்தார். அனைத்து சாதனங்கள் இருந்த பொழுதிலும் அவர் பழையதிலேயே இருந்தார். சாதனங்கள் வரத் தொடங்கிவிட்டன. சாதனங்கள் இருந்த பொழுதிலும் பிரம்மா பாபா சாதனையில் சாதனாவில் உறுதியாக இருந்தார். பிரம்மா பாபாவினுடைய இந்த தபஸ்யா குழந்தைகள் உங்கள் அனைவருடைய பாக்கியத்தை உருவாக்கி சென்றது. நாடகப்படி அந்த மாதிரி தியாகத்தின் உதாரண ரூபம் பிரம்மாதான். மேலும் இந்த தியாகம்தான் என்ன சக்தியின் சேவைக்கான விசேஷ பங்கை உருவாக்கியது. அதனால் என்ன சக்தி மூலம் புது புது குழந்தைகள் வேகமாக வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரம்மாவின் தபஸ்யாவினுடைய பலன் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. தபஸ்யாவினுடைய பிரபாவம் இந்த மதுபன் பூமியில் நிரம்பியிருக்கிறது. ஸோ முதல்ல பிரம்மா பாபா வந்து எப்படிலாம் வந்து தியாகம் பண்ணார், அதை பற்றி வந்து சிவபாபா நமக்கு விளக்கி கூறினார். இப்போ பிரம்மா பாபா எது போன்ற தபஸ்யா செய்தார், அதை பற்றி பாபா வந்து நமக்கு புரிய வைக்கிறாரு. தபஸ்யாவினுடைய பிரபாவம், பிரம்மா பாபாவினுடைய தபஸ்யாவின் பிரபாவம் இந்த மதுபன் பூமியில் நிரம்பி இருக்கின்றது. கூடவே குழந்தைகளும் இருக்கின்றார்கள், குழந்தைகளினுடைய தபஸ்யாவும் இருக்கின்றது. ஆனால் பொறுப்பானவர் என்றோ பிரம்மா பாபாவைத்தான் கூறுவோம். மதுபன் தபஸ்யா பூமிக்கு யாரெல்லாம் வருகின்றார்களோ இங்கே உள்ள வாயுமண்டலம் வைப்ரேஷன் சக சகஜ யோகி ஆக்கிவிடுகிறது என்று அனுபவம் செய்கின்றார்கள். யோகா செய்வதற்கு கடினமாக அனுபவம் ஆவதில்லை, சுலபமாக செய்ய முடிகிறது. மேலே எப்படிப்பட்ட ஆத்மா வந்தாலும் அவரும் ஏதாவது அனுபவம் செய்து தான் செல்கின்றார். ஞானத்தை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் அலௌகிக்கமான அன்பு மற்றும் அமைதியை அனுபவம் செய்துதான் போகின்றார்கள். ஏதாவது தனக்குள் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை செய்துதான் செல்கின்றார்கள். இது பிரம்மா மற்றும் பிராமண குழந்தைகளின் தபஸ்யாவினுடைய பிரபாவம். கூடவே சேவையின் விதியாகவும் விதவிதமான சேவையை குழந்தைகள் நடைமுறையில் செய்வித்து காண்பித்தார்கள். அதே விதிகளை இப்பொழுது நீங்கள் விஸ்தாரத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே எப்படி பிரம்மா பாபாவினுடைய தியாகம், தபஸ்யா, சேவையின் பலன் குழந்தைகள் உங்கள் அனைவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறதோ, அதே போல ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் அதிர்வலைகளை உலகத்தில் பரப்ப வேண்டும். எப்படி அறிவியலின் பலம் தன்னுடைய பிரபாவத்தை பிரத்யக்ஷ ரூபத்தில் காண்பித்து கொண்டிருக்கின்றது, அந்த மாதிரி அறிவியலை உருவாக்குவதும் அமைதி பலம். அமைதி பலத்தை இப்பொழுது நீங்கள் வெளிப்படையாக காண்பிப்பதற்கான நேரமும் இதுதான்றார். அமைதி பலத்தின் வைப்ரேஷனை அதிவேகத்தில் பரப்புவதற்கான சாதனம் மனம் மற்றும் புத்தியின் ஒருமுகப்பட்ட நிலை என்றார். அமைதி பலத்தின் வைப்ரேஷனை அதிவேகமாக பரப்புவதற்கான சாதனம் என்னன்னா மனசு புத்தியும் ஒருமுகப்பட வேண்டும். இந்த ஒருமுகப்பட்ட நிலையின் மூலமாகத்தான் அமைதியினுடைய வைப்ரேஷனை வந்து நம்ம அதிவேகமாக வாயுமண்டலத்தில் வந்து பரப்ப முடிகின்றார். ஒரு இந்த ஒருமுகப்பட்ட நிலையின் பயிற்சியை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். ஒருமுகப்பட்டதின் சக்திகள் மூலமாகத்தான் வாயுமண்டலத்தை உருவாக்க முடியும். குழப்பத்தின் காரணமாக சக்திசாலியான வைப்ரேஷன் உருவாக முடிவது இல்லை. ஒருமுகப்பட்ட சக்தி அதிக வேண்டும் என்று இன்று பாப்தாதா பார்த்தார். இப்பொழுது தன்னுடைய சகோதர சகோதரிகளின் துக்க நிகழ்வுகள் மாறிவிட வேண்டும் என்று அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே ஒரு திடமான எண்ணம் இருக்க வேண்டும்ன்றார். அதாவது எல்லோருடைய துக்கமும் மாறிவிட வேண்டும், இந்த ஒரு திடமான எண்ணம் எல்லா குழந்தைகளுக்கும் இருக்கணுன்றார். உள்ளத்தில் இரக்க உணர்வு வர வேண்டும். அறிவியலின் சக்தி இவ்வளோ குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் இத்தனை அனைத்து பிராமணர்களின் அமைதியின் சக்தி இரக்க மனமுடைய பாவனை மூலமாக குழப்பத்தை மாற்றம் செய்ய முடியாதா என்ன? எப்பொழுது செய்யத்தான் வேண்டும், நடக்கத்தான் வேண்டும் என்றால் இந்த விஷயத்தின் மேல் விசேஷமான கவனத்தை நீங்கள் வையுங்கன்றார். எப்பொழுது நீங்கள் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதரின் குழந்தைகள் என்றால் அனைவருமே உங்களுடைய தலைமுறையினர், கிளைகள், குடும்பத்தினர் மற்றும் நீங்களே அனைத்து பக்தர்களுடைய இஷ்ட தேவனாகவும் இருக்கின்றீர்கள். இது போன்ற நான் இஷ்ட தேவன் என்ற போதை உங்களுக்கு இருக்கா என்று பாபா கேட்கின்றார். பக்தர்களின் இஷ்ட தேவனே, இப்பொழுது அவர்களுடைய கூக்குரலை நீங்கள் கேளுங்கள். பக்தர்களுடைய கூக்குரலை கேளுங்கள், கேட்க மட்டும் செய்யாதீர்கள், அவர்களுக்கு பதிலும் சொல்லுங்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். என்ன பதில் கொடுப்பீர்கள்? மாற்றம் ஆவதின் வாயு மண்டலத்தை உருவாக்குங்கள்.
இப்போது கூட பிரம்மா பாபா சிவபாபாவிடம் சொர்க்கத்தினுடைய வாசலின் சாவியை கொடுங்கள், அதாவது சொர்க்கத்தின் கதவுகளின் சாவியை கொடுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் உடல் செல்பவர்கள் தயாராக வேண்டும் இல்லையா? சொர்க்கத்தினுடைய கேட்டு திறந்துட்டார் பாபா அப்படின்னா அப்போ பிரம்மா பாபா மட்டும் போக முடியாது இல்லையா? அப்போ குழந்தைகளும் செல்ல வேண்டும். அப்படி உடன் செல்பவர்கள் தயாராக வேண்டும் இல்லையா என்று பாபா கேட்கிறார். எவரடியாக இருக்க வேண்டும்? தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை என்ற மூன்று பரீட்சைகளும் முடிந்ததா? அனைவரும் எவரடியாக இருக்கின்றீர்களா? ஒருவரல்ல, அனைவரையும் உடன் அழைத்து செல்ல வேண்டும் இல்லையா? அல்லது தனியாக செல்வீர்களா? அனைவரும் எவரடியாக இருக்கின்றீர்களா அல்லது ஆகிவிடுவீர்களா? பதில் சொல்லுங்கன்றார் பாபா. குறைந்தது ஒன்பது லட்சமோ உடன் செல்ல வேண்டும். இல்லையென்றால் எவர்கள் மீது ராஜ்யம் செய்வீர்கள்? தன்மீது தன்மேல் ராஜ்யம் செய்வீர்களா? எவரடி ஆகுங்கள், மேலும் எவரடியாக நீங்கள் மற்றவர்களையும் ஆக்குங்கள் என்ற சுப பாவனை தான் பிரம்மா பாபாவிடம் குழந்தைகளுக்காக இருக்கின்றார். இப்போது அனைத்து காரியங்களும் உங்கள் மீது இருக்கிறது. வந்துவிட்டார், வந்துவிட்டார் பாபா, வந்துவிட்டார், வந்துவிட்டார் என்ற முரசு கொட்டுங்கள். எனவே இதற்கான தேதியை நிச்சயம் செய்யுங்கன்றார். பாரதம் மற்றும் வெளிநாடுகளின் நாலாபுறங்களிலும் உள்ள பாப்தாதாவின் மிக நெருங்கிய, மிக அன்பான மற்றும் விலகி இருக்கும் பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பில் மூழ்கி இருந்து அன்பில் ஐக்கியமான சொரூபத்தில் சொரூபத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று பாப்தாதா பார்க்கின்றார். கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சந்திப்பின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். தூரமாக இல்லை, ஆனால் கண்களின் எதிரில் கூட இல்லை என்றார். நிரம்பியிருக்கின்றார்கள் என்றார். குழந்தைகள்லாம் பாப்தாதாவினுடைய கண்களில் நிரம்பி இருக்கின்றார்கள். அப்படி நேர் எதிரில் சந்திப்பு செய்து கொண்டிருக்கும் மற்ற அவ்யக்த ரூபத்தில் அன்பில் ஐக்கியமாகியிருக்கும் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் பாபாவுக்கு சமமாக தியாகம், தபஸ்யா மற்றும் சேவையின் நிரூபணம் கொடுக்கும் உண்மையான குழந்தைகளுக்கு, எப்பொழுது ஒருமுகப்பட்ட சக்தி மூலம் உலகை மாற்றம் செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் பாபாவுக்கு சமமாக தீவிர முயற்சி மூலமாக பறக்கும் டபுள் லைட் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் மிக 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 அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. இந்த முரளியின் வரதானம், ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய சதா மகிழ்ச்சி நிறைந்தவர் ஆகுக. ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய சதா மகிழ்ச்சி நிறைந்தவர் ஆகுக. விளக்கம்: நினைவின் தொடர்பு சதா இணைந்திருக்க வேண்டும் என்று எப்படி கவனம் வைக்கின்றீர்களோ அதுபோல் சேவையிலும் கூட சதா தொடர்பு இணைந்திருக்க வேண்டும். சுவாச சுவாசத்திலும் நினைவு மற்றும் சுவாச சுவாசத்திலும் சேவை இருக்க வேண்டும்ன்றார். அப்போ ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவும் இருக்கணும், சேவையும் இருக்கணும். இதைத்தான் சமநிலை என்பார்கள். இந்த சமநிலை மூலம் சதா ஆசீர்வாதங்களை அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். மற்றும் இந்த சப்தம்தான் மனதிலிருந்து வெளிப்படும். ஆசீர்வாதங்களால் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். முயற்சியிலிருந்து யுத்தத்திலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஏன், என்ன, எப்படி என்ற கேள்விகளிலிருந்து விடுபட்டு சதா மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்துடன் இருப்பீர்கள். பிறகு வெற்றி பிறப்புரிமையின் ரூபத்தில் அனுபவம் ஆகும். ஸ்லோகன்: பாபாவிடமிருந்து பரிசு பெற வேண்டுமானால் தன்னிடமிருந்து மற்றும் துணையில் இருப்பவர்களிடமிருந்தும் தடையற்று இருப்பதற்கான சர்டிஃபிகேட் கூடவே இருக்க வேண்டும். பாபாவிடமிருந்து பரிசு பெறணும் அப்படின்னா தன்னிடமிருந்தும் மற்றும் துணையில் இருப்பவர்களிடமிருந்தும் தடையற்று இருப்பதற்கான, அதை நிர்விக்னமாக இருப்பதற்கான சர்டிஃபிகேட் கூடவே இருக்கணுன்றார். அப்பதான் பாபாவிடமிருந்து நமக்கு பரிசு கிடைக்கும்னு சொல்கிறார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி.